வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நாமும் எவ்வளவோ பூஜைகளை செய்கிறோம். வாழ்க்கையில் என்னென்னமோ செய்து கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கையில் நமக்கான ஒரு வெளிச்சம் விடியல் இல்லவே இல்லை. எல்லாரும் ஒன்றுமே செய்யவில்லை. தெய்வத்திற்காக ஒரு அர்ச்சனை கூட செய்யாமல் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் நல்ல முறையில் தான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் நான் வாராகிக்கு என்னென்னவோ செய்து அபிஷேகமெல்லாம் செய்து வணங்குகிறேன். ஆனால் இதுவரை எத்தனையோ பஞ்சமி போய்விட்டது. என்னுடைய ஒரு பஞ்சமியில் கூட என்னுடைய வாராகி எனக்கு எதையுமே செய்யவில்லை. நானும் காத்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்கிறாய். நான் சொல்வது அனைத்தும் சரிதானே கண்மணியே? கண்மணி, உன்னுடைய வாழ்க்கையில் எனக்காக நீ எவ்வளவோ செய்துவிட்டாய். வாழ்க்கையில் பாதி நாட்கள் சாமிக்காகவே பூஜை புனஸ்காரம் அனைத்தையுமே செய்து உன் வாழ்க்கையை கடத்தி விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் எனக்காக நிறைய நேரங்களை செலவு செய்தாய். வெளியில் கூட செல்லாமல் இன்று பஞ்சமி நான் வாராகிக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று நீ பல நாட்கள் வெளியே செல்லாமல் கூட எனக்கு பூஜை செய்தாய். உன்னுடைய சந்தோஷத்தை எல்லாம் எனக்காகவே விட்டு எனக்காகவே பூஜை செய்தாய். தங்கமே, இப்படி இருக்கிற உனக்கு நான் துரோகம் செய்வேனா? செய்யவே மாட்டேன். உன்னை கண் கலங்க விடுவேனா? இனியோ விடவே மாட்டேன். எத்தனையோ பேர் வரலாம், ஆனால் நான் உனக்கு ஒரு இடத்தை தந்திருக்கிறேன். என் மனதில் நீ சிம்மாசனத்தை போட்டு அமர்ந்திருக்கிறாய். உன் மனதில் நான் சிம்மாசனம் போட்டு அமர்வது பெரிய விஷயம் கிடையாது. என்னுடைய மனதில், இந்த வாராகியோட மனதில் நீ எவ்வளவு பெரிய இடத்தில் இருக்கிறாய் தெரியுமா? எனக்காக என்னெல்லாம் செய்தாய், அவ்வளவு விஷயத்தையும் நான் பார்த்தபடிதான் இருக்கிறேன். கண் கலங்காதே. நான் சொல்லும் பொழுது உனக்கு அழுகை வருகிறது தானே? கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் நான் போக்குவேன். எப்பெல்லாம் என்னை வணங்குகிறாயோ அப்பெல்லாம் உன்னுடைய கவலைகளை நினைத்து அழுதபடிதான் என்னை வணங்குகிறாய். உன் மனதில் ஒரு துளி நிம்மதி கிடையாது. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது. என்னை ஏன் இவ்வளவு சோதிக்கிறீர்கள்? கடமைகளை நிறைய கொடுத்துவிட்டு அதற்கான தகுதியை எனக்கு தரவில்லை. கடமையை நான் எப்படி செய்வது என்று கேட்கிறாய். தங்கமே, உனக்கான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வேன். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நிச்சயமாக நான் செய்து தருவேன். காலதாமதம் இனி நான் ஆக்க மாட்டேன். இனியோ உன்னை நான் காக்கவும் வைக்க மாட்டேன். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை உருவாக்கி உன்னுடைய செயலில் வெற்றி பெற வைப்பேன். இந்த வாராகியை நீ முழுமையாக நம்பு. வேறு எதையும் செய்ய வேண்டாம். பூஜை செய்வது உனக்கு கஷ்டமாக இருக்கிறதா?
நீ எப்படி வேண்டுமானாலும் இரு, ஆனால் என்னை மட்டும் நம்பு. நீ என்னை நம்பினால் மட்டும் போதும். பூஜை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அல்ல, சந்தேகத்துடன் பூஜை செய்யவும் கூடாது. நீ நம்பிக்கையுடன் எதுவாக இருந்தாலும் செய். நான் உனக்கான அனைத்து பலன்களையும் தருகிறேன். உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த வாராகி இருந்து உனக்கு அனைத்திலும் காவல் காப்பேன். எப்பொழுதும் என் கூடவே நான் உன்னை வைத்துக் கொள்வேன். சந்தோஷமாக இரு. உன்னுடன் தான் இருப்பேன் இந்த வாராகி. ஜெய் வாராகி.